தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும் மனம் திறந்தவன் பதம் மலரட்ட வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான் வாழ்வினில் வலந்தர வையகம் நடந்தான் வா தாழ்வுகள் மறைந்திடத்தான் என வந்திடுவான் காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே இன்பான் தனமலை பெய்திடுவான் முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட உழுதவன் விதை பானுடைமைகள் காப்பான் உயர் செய்திடுவான் முழு தாமரை மாலை அஜபித்து முடியினில் சூடிடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என் தனமலை பெய்திடுவான் நான் மறை ஓதுவர் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான் தேனினில் பலத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் வான்மலை எனவே வலங்களை பொலிவான் வாழ்த்திட வாழ்ந்திடுவான் இடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான் பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் நாதங்கள் ஒழிக்கும் காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான் பொலில்களில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் புன்குடம் குடம் கலல்களில் தண்டை கைகளில் மணியணி கணகனாயிருந்திடுவான் நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான் யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான் சதுர்முக தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான் புதரினில் பாம்பை தலையினில் குவித்து செம்பினை எரித்தான் பசும் பொது வென்றான் தன யாருமே என்பான் தன மலை பெய்திடுவான் ஜெய ஜெய வடுக நாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய் ஜெய ஜெய வடுக நாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய் ஜய ஜெய சேத்ர பாலனீ சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜய ஜய சேத்ரா பாலனீ சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜெய ஜெய வைரவா ஜகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய் ஜய ஜெய வைரவா ஜகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய் தனக்கில்லை மழை பெய்திடுவான் தனக்கில்லை இல்லை ஈடு